நண்பர்களே, இந்த நேரம் பாரதத்தோட சுபமான காலமா இருக்கு. இது நம்ம நம்பிக்கை கலாச்சாரத்துக்குமே சுகமான காலமா தான் இருக்கு. இப்ப போன மாசம்தான் அயோத்தியால அயோத்தியால புனித ராமர் கோயில் உருவாக்கப்பட்டது. பல வருட கனவு நிறைவேறியிருக்கு. கடவுள் ராமர் அவருக்கு சொந்தமான இடத்துல அவர் இருக்காரு. மொத்த பாரதமும், மொத்த பாரத மக்கள் எல்லாருமே அந்த சந்தோஷத்துல, அந்த உணர்வுகள்ல இன்னுமே மூழ்கித்தான் இருக்காங்க. இப்பதான் என் நண்பரான சுவாமிஜி அவர்கள் சொன்னாரு, இந்த மோடிஜி அவர்கள் பெரிய பூசாரின்னு சொன்னாரு. <laughs> கோவில்கள்ல பூஜை பண்ற தகுதி எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஒரு விஷயத்த நான் பெருமையோட சொல்லுவேன். நான் இந்த பாரதத்தோட பூசாரியா இருக்கேன். கடவுள் எனக்கு எவ்வளவு நேரத்தை கொடுத்திருக்காரோ அதுல ஒவ்வொரு நிமிஷமும் இன்னும் அந்த கடவுள் இந்த உடம்ப கொடுத்திருக்காரு. உயிரோட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் நம்ம பாரதத்துக்கு தான் நான் அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நூத்தி நாற்பது கோடி மக்களுமே நான் வணங்கும் கடவுள்கள். நண்பர்களே, அயோத்தியில கிடைச்ச அந்த பரம சந்தோஷம் இன்னைக்கு அபுதாபியில கிடைச்ச அந்த சந்தோஷமும் ரொம்ப அதிகமாக்கிடுச்சு. நான் இத ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். நான் முதல்ல அயோத்தியில ராமர் கோவில பார்த்தேன். ஆனா இப்போ அபுதாபியில அதே சந்தோஷத்தை நான் அடையிறேன்.